Guys, welcome to cooking with Geetha. இன்றைக்கு Thursday vlog பார்த்துருவோம் வாங்க. இன்றைய சமையல் பூஜை என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, அப்படியே லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சமையல் காலம்பரை கஞ்சிங்க. பச்சரிசி புழுங்கரிசி சேர்த்து ஆட் பண்ணி நல்லா பொடி பண்ணிவிட்டு ஜவ்வரிசி ஊற வச்சுட்டு அதோடு சேர்த்து அப்படியே ஜீரகத்தையும் போட்டு அப்படியே கஞ்சிங்க. காலம்பரை சத்தான ஒரு கஞ்சி, ஹெல்த்தியான ஒரு கஞ்சி. இதில் வந்து சின்ன வெங்காயம் எது வேணாலும் போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது அப்படியே 4-5 விசில் விடணும். ஆனால் விட்டுட்டு மோரை விட்டு குடித்தா சூப்பராக இருக்கும். சமையல் வந்து இன்றைக்கி கருகப்பிலை குழம்பு, முட்டைக்கோஸ் கறி, அப்புறம் லெமன் ரசம். வந்து ஸ்வீட் எப்போதும் பண்ணுவேன். அதனால் இன்றைக்கி சத்து மாவு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம்ல, அதுலேயே வந்து ஒரு பிடி கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். கருவேப்பிலையை அலம்பி ரெடியாக வச்சுருக்கேன். அங்கே ராஜு வந்து முட்டைக்கோசை நறுக்கிட்டு இருக்கா, பார்க்கலாம் வாங்க. ராஜு வந்து முட்டைக்கோசை நறுக்கின்னு இருக்கா பாருங்கள். கோஸு வேக விட்டாச்சுங்க, போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் அப்படியே உப்பையும் போட்டுட்டு அப்படியே வேக வச்சு பண்ணிங்கன்னா நல்லா தேங்காய் பூ மாதிரி வெள்ளை வெள்ளேன்னு அப்படியே முட்டைக்கோஸ் பொரியல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். இங்கே கருவேப்பிலை குழம்புக்கு வறுத்து வச்சுருக்கேன். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து மிளகு, ஜீரகம், துவரம் பருப்பு, ஒரே ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் போட்டுருக்கு. அப்புறம் புளி கொஞ்சம், கருவேப்பிலை நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா வத வதக்குன்னு வதக்கிட்டு அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும். இங்கே சத்து மாவுக்கு பிடி கொழுக்கட்டைக்கு மாவு எடுத்து ரெடியாக வச்சுட்டுருக்கேன். கஞ்சி ரெடியாக எடுத்து தேங்காய் அப்படியே ஃப்ரீசரில் வச்சோன்னா அப்படியே பொடி பண்ணோன்னு பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா உதிரு உதிராக நல்லா வந்திருக்கு. குழம்புக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், கஞ்சி வெந்து எடுத்து வச்சாச்சு. அடுத்தது முட்டைக்கோஸ் வந்து சரி பண்ணியாச்சு. அப்படியே எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே முட்டைக்கோஸ் வேக வச்ச போட்டு தேங்காய் பூ அப்படியே மலைச்சாரல் மாதிரி போட்டு விட்டு ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. இங்கே பாருங்கள், சூப்பராக அட்டகாசமான ஒரு பிடி கொழுக்கட்டை, சத்து பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிவிட்டது. பாபாவுக்கு இன்றைக்கி ஸ்வீட் இதுதான். அடுத்தது குழம்புக்கு அரைக்க மிக்சியில் ரெடியாக வச்சுருக்கேன். அரைச்சிட்டு குழம்பு ரசம் முடி தான் பாக்கி. வாங்க போக போக பார்க்கலாம்.
ஊருக்கு அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இதை அப்படியே தாளித்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிவிடுவோம். காய் போட்டாச்சு. நல்லெண்ணெயை விட்டுடுங்க. நல்லெண்ணெய் விட்டு பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். கடுகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் போட்டுட்டு அரைச்சி விழுது அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் அப்படியே உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் அப்படியே கொதி வரட்டும். சூப்பராக பத்திய குழம்பு மாதிரி கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடும். லெமன் ரசத்தை கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணியை அப்படியே விட்டு 2 தக்காளி பழத்தை அப்படியே நறுக்கி போட்டு, பச்சை மிளகாய் ஒரு 3 மிளகாயை போட்டு, உப்பை போட்டு, மஞ்சள் பொடியை போட்டு கொதிக்க விட்டதுக்கப்புறம் அப்படியே பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றி லெமனை ஆறுனதுக்கப்புறம் ஊற்றினா அட்டகாசமான ஒரு லெமன் ரசம் ரெடி. பருப்பு தண்ணி அப்படியே விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. ரசம் ரெடி ஆக்கி இறக்கி வச்சாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கருவேப்பிலை குழம்பு. பார்க்கவே அப்படியே எச்சூற மாதிரி செம்மையாக இருக்கு பாருங்க. அப்படியே சுட சுட சாத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தொட்டுக்கே தேவையில்ல. ஆனால் அது யாருக்கும் இறங்காது, சொல்கிறேன் ஒரு வார்த்தைக்கு. ரசத்துக்கு தாளித்து கொட்டிடலாம். பாருங்கள், குழம்பு எடுத்து வச்சாச்சு. சமையலே முடிச்சாச்சு. அடுத்தது அபிஷேகத்துக்கு போகலாம். பாருங்கள், சமையல்லாம் முடிச்சாச்சு. லெமன் ரசத்தை அப்படியே ஆறுனதுக்கப்புறம் ஊற்றினா லெமன் ரசம் ரெடி. கருவேப்பிலை குழம்பு, மோர், சத்து பிடி கொழுக்கட்டை, முட்டைக்கோஸ் கறி, சுட சுட சாதம். நம்ம அடுத்தது அபிஷேகத்துக்கு போயிடலாம் வாங்க.
ஓம் சாய் ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் சர்வ காரியேஷு சர்வதா. ஓம் சாய் நமோ நமக, ஸ்ரீ சாய் நமோ நமக, ஜெய ஜெய சாய் நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய் நமோ நமக, ஸ்ரீ சாய் நமோ நமக, ஜெய ஜெய சாய் நம, ஜெய ஜெய சாய் நமோ நமக.
அபிஷேகம் காலம்பரை வியாழக்கிழமைக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. சுவாமியெல்லாம் கும்பிட்டு நெய்வேத்தியம் வந்து சத்து மாவு பிடி கொழுக்கட்டை சாதம் வச்சு பருப்பு வச்சு நைவேத்தியம் பண்ணியாச்சு. பாருங்கள், பாபாவுக்கு தீபம்லாம் ஏற்றி எல்லாமே பண்ணி சூடம் காட்டி காக்காய்க்கு சாதம் போட வேண்டியதுதான் பாக்கி. அடுத்தது ஃபுல்லாகவே வியாழக்கிழமை ரொட்டீன் ஒர்க்கே தான். அடுத்தது சாயங்காலம் பாபா ஆரத்தி ஊஞ்சல். அடுத்தது அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி மத்தியானம் அன்னதானத்துக்கு போயிட்டு சாப்பாடு போட்டுட்ருக்கோம். கோவிலில் வந்து நாங்கள் அன்னதானம் போடுறோம். தினமும் ரெகுலராகவே பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து ஒரு ரொட்டீனாக ஒரு சர்வீஸாக பண்ணிகிட்ருக்கோம். ஆரத்தி வந்தாச்சு. அப்புறம் அன்னதானம் வந்து கேசரி, புளியோதரை. இதாங்க இன்றைய vlog, வியாழக்கிழமை Thursday vlog. இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு ஃப்ரைடே vlog பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.